Myths and welcome to
ilakkiyam literature.
If you are new to our channel, subscribe our channel and click on the bell icon and click on all to get notification.
Myths, அதாவது பழங்கதைகள். இந்த மாதிரி பழங்கதைகளில் எதை பற்றி பேசுவாங்கன்னா, கடவுள்களை பற்றியும் அவங்களுடைய படைப்புகளை பற்றியும் பேசுவாங்க. இதில் இயற்கையிலையும் இந்த பிரபஞ்சத்துலேயும் நடந்த நிகழ்வுகளை பற்றியும் பேசியிருப்பாங்க. ஒவ்வொரு பண்பாடு கலாச்சாரத்துக்கு ஏற்றாப்புல நிறைய பழங்கதைகள் உண்டு. கிரீக் மித்தாலஜியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஜூஸை பற்றியும் ஹெராவை பற்றியும் பேசுவாங்க. நார்ஸ் மித்தாலஜியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஓடினை பற்றியும் தாரை பற்றியும் பேசுவாங்க. ஒவ்வொரு கதைகளும் நமக்கு நல் ஒழுக்கங்களை பற்றி பேசும். இதில் வேற எதை பற்றி பேசுவாங்கன்னா, உலகன்ற விஷயம் எப்படி உருவாச்சுன்ற விஷயத்தை பற்றியும் பேசுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன இலக்கியத்திலையும் myths ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.